அனைவருக்கும் என்னுடைய இனிய மாலை வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். விருதுநகர் மாவட்டம் கோட்டையூர் கிராமத்தில் பொதுமக்களால் இணைந்து பள்ளி மேலாண்மை குழுவின் சார்பாக அரசு ஆதிதிராவிடர் நல உயர்நிலைப் பள்ளியில் கடந்த 3 ஆண்டுகளாக 10ஆம் வகுப்பு தேர்வில் 100க்கு 100% தேர்ச்சி பெற்றதை அடுத்து தேர்ச்சி பெற்ற மாணவர்களையும் அவர்களுக்கு பயிற்றுவித்த ஆசிரியர் பெருமக்களுக்கும் ஊர் கூடி நடத்தும் இந்த பாராட்டு விழாவிற்கு என்னை அழைத்ததற்காக முதலில் என்னுடைய நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றேன். என்னை இந்த நிகழ்ச்சிக்கு அழைப்பதற்காக வருகை தந்த பள்ளி மேலாண்மை குழுவினுடைய தலைவி அவர்கள் நிச்சயம் நீங்கள் வர வேண்டும் என்று கேட்டுக்கொண்டார். நானும் அவசியம் வருகிறேன் என்று சொன்னேன். இன்று எதிர்பாராத விதமாக எனக்கு வேறு ஒரு முக்கிய பணி இருந்ததால் நான் வருவதற்கு கூட வாய்ப்பு இல்லாமல் போகும் என்று சொல்லியிருந்தேன். இருந்தாலும் எத்தனையோ திருவிழாக்கள் கிராமங்களில், கோயில் திருவிழாக்கள், நமது ஊரில் புத்தக திருவிழா, இப்படி எத்தனை நடந்தாலும் பொதுமக்கள் அனைவரும் இணைந்து ஒரு கல்விக்காக திருவிழா நடத்துவதை எப்படியும் தவறுவிட்டு விடக்கூடாது என்பதற்காக என்னுடைய நிகழ்ச்சிகளை தள்ளி வைத்துவிட்டு இந்த நிகழ்ச்சிக்காக நான் வருகை வந்திருக்கிறேன். ஏனென்றால் இது மாவட்ட ஆட்சியர் ஒரு கல்விக்கு தரக்கூடிய முக்கியம் மட்டுமல்ல, ஒரு ஒட்டுமொத்த சமூகமே கிராமமே ஒரு பள்ளிக்கு பாராட்டு விழா நடத்துவது என்பது உண்மையிலேயே போற்றத்தக்கது. ஏனென்றால் நம்மளுடைய தமிழ் சமுதாயத்தில் கல்விக்கென்று அத்தகைய முக்கியத்துவத்தை கடந்த பல ஆயிரம் ஆண்டுகளாக தந்து வந்திருக்கிறார்கள். நமது தென் தமிழ்நாட்டை ஆட்சி செய்த பாண்டிய மன்னன் பாண்டிய நெடுஞ்செழியன் இப்போதிருந்து ஒரு 2000 ஆண்டுகளுக்கு முன்பாக ஒரு பாடலை ஒன்றை எழுதியிருக்கிறார். அப்போது ஆட்சி செஞ்ச பாண்டிய மன்னனே ஒரு புலவனாக இருந்ததால் அவரே ஒரு பாடலை எழுதியிருக்கிறார். அது என்ன சொல்றாருன்னா, வேற்றுமை தெரிந்த நாற்பால் ஒன்றும் கீழ்ப்பால் ஒருவன் கற்பி மேற்பால் ஒருவன் அவன் படுவேன், ஒரு குடி பிறந்த பல்லோர் உள்ளும் மூத்தோன் வருகை எண்ணாது அவருள் அறிவுடையோனாறு அரசு செல்லும் என்று ஒரு வரியை குறிப்பிட்டார். இந்த புறநானூற்று பாடலில் சங்க இலக்கியத்தில் எழுதப்பட்ட இந்த புறநானூற்று பாடலினுடைய பொருள் என்னவென்றால், ஒரு பெற்ற தாய்க்கு தன்னுடைய குழந்தைகளின் மீது எந்த பாகுபாடும் வேறுபாடும் இருக்காது. ஒரு தாய்க்கு 2 குழந்தைகள் இருந்தால் 2 குழந்தைகளின் மீதும் சமமான அன்பைத்தான் அந்த தாய் செலுத்துவார். ஒரு குழந்தைக்கு அதிக அன்பையும் இன்னொரு குழந்தைக்கு குறைவான அன்பையும் செலுத்துவதை அந்த தாயினுடைய மனது ஒருபோதும் விரும்பாது.
அந்த குழந்தைகள் எப்படி இருந்தாலும், ஒருவன் உயர்வாக இருந்தாலும், ஒருவன் பொருளாதாரத்தில் தாழ்வாக இருந்தால் கூட தாயின் மனது பொருளாதாரத்தில் உயர்ந்தவனை நோக்கி செல்லாது. மாறாக யார் வாழ்க்கையில் கஷ்டப்படுகிறானோ அவனை நோக்கித்தான் தாயின் மனது இருக்கும். இது தாய்களுக்கு இருக்கக்கூடிய இயல்பு. ஆனால் அப்படிப்பட்ட தாய் கூட ஒரே ஒரு நிலையில் தன்னுடைய குழந்தைகளின் மீது பாகுபாடு காட்டுவாள் என்று குறிப்பிடுகிறார். அது எந்த நிலை? இரண்டு குழந்தைகளில் யார் படித்து சிறப்பான அறிவோடு இருக்கின்றானோ அவனைத்தான் தாயின் மனது கூட விரும்பும் என்று குறிப்பிடுகிறார். அப்படி குறிப்பிடுவதை விட அடுத்த வரிதான் மிக மிக முக்கியமான ஒன்று. வேற்றுமை தெரிந்த நாற்பால் உள்ளும் கீழ்ப்பால் ஒருவன் கற்பின் மேற்பால் ஒருவன் அவன்கண் படுமே என்றால், இந்த சமுதாயத்தில் பிறப்பின் அடிப்படையில் இவர் பிறப்பால் உயர்ந்தவர், இவர் பிறப்பால் அவருக்கு கீழானவர் என்று பிரித்து வைப்பதாக சொல்லப்படுகிற ஒன்றில் கூட யார் உயர்ந்தவர் தாழ்ந்தவர் என்ற ஒரு பாகுபாடை நீங்கள் வைக்க வேண்டும் என்றால், யார் கல்வியால் உயர்ந்தவரோ அவர்தான் உயர்ந்தவர், யார் கல்வியால் தாழ்ந்தவரோ அவர்தான் தாழ்ந்தவர் என்று சாதாரண ஒருவர் எழுதவில்லை. 2000 ஆண்டுகளுக்கு முன்பாக இம்மண்ணை ஆட்சி செய்த பாண்டிய மன்னன் நெடுஞ்செழியன் எழுதியிருக்கிறார். அப்போதிருந்து இப்போது வரை நமது தமிழ் சமூகம் கல்விக்காக, மற்றவர்கள் படிக்க வேண்டும் என்பதற்காக ஒட்டுமொத்த கிராமமாக, சமுதாயமாக, குடும்பமாக இன்றும் கூட நம்மளுடைய எளிய குடும்பங்களில் ஒரு கூலி வேலைக்கு செல்லக்கூடிய தாய்மார்களை, பெற்றோர்களை எல்லாம் பார்க்கின்ற போது அவர்கள் சொல்வது, நான் எப்படியோ இருந்துட்டோம், எங்க வாழ்க்கை முடிஞ்சது, ஏன் கஷ்டப்படுறோம்னா எங்க பிள்ளைங்க எதிர்காலத்தில் படித்து சிறப்பாக இருக்க வேண்டும் என்பதற்கு தான் அத்தனை துன்பத்தையும் அவர்கள் படுகிறார்கள். நான் இன்று காலையில் விருதுநகர் மாவட்டத்தில் பள்ளியில் இடைநின்ற குழந்தைகள், பள்ளிக்கு வந்துட்டு இடையில வராம நின்று போன குழந்தைகள்லாம் ஒரு 1000 பேர் இருக்காங்க. அந்த குழந்தைகளை எல்லாம் கலெக்டர்ல இருந்து அடுத்தடுத்த நிலையில் இருக்கக்கூடிய அலுவலர்கள் ஆளுக்கு 5 பேராக பிரித்துக் கொண்டு அவர்களை வீடுகளுக்கு சென்று அழைத்து வரக்கூடிய நிகழ்ச்சி இன்று காலையில் நடந்தது. அப்போது அதை செய்வதற்காக நான் விருதுநகருக்கு அருகில் இருக்கக்கூடிய ஒரு கிராமத்திற்கு சென்ற போது ஒரு ஆச்சரியமாக ஒரு தந்தைக்கு 4 குழந்தைகள், அதில் 3 குழந்தை மாற்றுத்திறனாளி குழந்தை, 3 குழந்தைகள் மாற்றுத்திறனாளி குழந்தை. அதில் ஒரு மூத்த மகன் மட்டும் நல்லா இருக்கிறார், உடல் நல்லா இருக்கிறார். அவர்கள் அந்த பெற்றோர் நினைத்திருந்தால் அந்த அம்மா 3 குழந்தைய வீட்டுல பாத்துக்கிறாங்க. அப்பா ஒருத்தர் மட்டும்தான் வெளியில வேலைக்கு, கூலி வேலைக்கு போயிட்டு தன்னுடைய குழந்தைகளுடைய மருத்துவ செலவு எல்லாத்தையும் பாக்குறாரு. அப்ப அந்த பையன் படிக்க வச்சுட்டு இருக்கான், காலேஜ் படிச்சுட்டு இருக்கான். எனக்கு ரொம்ப ஆச்சரியமா கேட்டேன், இதுங்க பொதுவா இந்த மாதிரி வந்து 3 குழந்தைகள் இருக்காங்க, நீங்க ஒரு ஆள் தான் வேலைக்கு போறீங்க, பெரும்பாலும் பள்ளி முடிச்ச உடனே வேலைக்கு தானே அனுப்புவாங்க, ஆனா நீங்க வந்து கஷ்டப்பட்டு இந்த பையனை வந்து காலேஜுக்கு அனுப்புறீங்களே அப்படின்னு கேட்டப்ப அவரு சொன்னாரு. ரொம்ப எனக்கு மாதிரி மிகுந்த ஆச்சரியமாகவும் சற்றே ஒரு நெகிழ்ச்சியாகவும் இருந்தது. இல்ல, எனக்கு இருக்கக்கூடிய கஷ்டத்தை அவன் பகிர்ந்து கொள்ள வேண்டும் என்று நினைத்தால் அவனுக்கான கல்வி வாய்ப்பு என்பது எதிர்காலத்துல கிடைக்காம போயிருமே, என்னுடைய கஷ்டம் என்னோடு தானே இருக்க வேண்டும், என் குழந்தையை அது பாதிக்க கூடாது என்று அந்த ஒரு கூலி வேலைக்கு செல்லக்கூடிய எளிய தகப்பன் தான் எவ்வளவு கடினப்பட்டாலும் தனக்கு படிக்கக்கூடிய ஒரு குழந்தையை சிறப்பாக படிக்க வைக்க வேண்டும் என்று நினைத்தது எப்படி பாண்டிய நெடுஞ்செழியன் ஒரு மன்னனாக இருந்து நினைத்தாரோ அதே போன்று ஒரு சாமானிய மனிதன் கூட நினைக்கக்கூடிய சமூகமாக இருப்பது என்பது உண்மையிலேயே மிகுந்த பெருமைக்குரியது. அதனால்தான் பாரதியார் கூட கல்வியில் சிறந்த தமிழ்நாடு என்று பாடினார். தமிழ்நாட்டிற்கு எத்தனையோ புகழ் இருந்தாலும், தமிழ்நாட்டிற்கென்று எத்தனையோ பெருமைகள் இருந்தாலும், கல்வியில் சிறந்த தமிழ்நாடு என்று நாம் பாடுவதும் பேசுவதும் தான் நமக்கான பெருமை. அந்த வகையில் ஒரு கிராமமாக இணைந்து இந்த பள்ளியில் சிறப்பாக தொடர்ச்சியாக 100% ஒரு அரசு பள்ளியில் வரக்கூடியது என்பது நாம் உண்மையிலேயே நாம் எல்லாம் பெருமைப்படக்கூடிய ஒன்று. ஒரு பள்ளி என்பது மாணவர்கள் சென்று படித்துவிட்டு பள்ளி கல்வியை முடித்துவிட்டு வரக்கூடிய இடம் மட்டுமல்ல, எதிர்கால சமுதாயம், இந்த ஊரினுடைய அடுத்த 50 ஆண்டுகள், இந்த ஊரினுடைய அடுத்த 100 ஆண்டுகளை நிர்ணயிக்கக்கூடிய இடமாக அந்த இடங்கள் இருக்க வேண்டும். அதனால்தான் இப்படி எல்லோரும் இணைந்து இந்த பாராட்டு விழாவை நடத்துவது என்பது அவர்கள் பெற்ற அந்த மதிப்பெண்களுக்காக, ஆசிரியர்களுடைய உழைப்பிற்காக மட்டுமல்ல.
கோட்டையூர் கிராமத்தில் அருள் பாலிக்கும் தேவேந்திர குல வேளாளர் சமூகத்திற்கு பாத்தியப்பட்ட அருள்மிகு ஸ்ரீ காளியம்மன், அருள்மிகு ஸ்ரீ மாரியம்மன் திருக்கோவில் மணியோசை ஒலிக்கும் நேரம் இரவு 7 மணி.
எனவே ஒட்டுமொத்த சமுதாயமாக இணைந்து இந்த பள்ளிக்கென்று ஒரு திருவிழாவை நடத்துவது என்பது மிகுந்த பெருமைக்குரியது. அதில் நான் கலந்து கொண்டதை எண்ணி மகிழ்ச்சி அடைகின்றேன். இத்தனை வருடங்கள், 3 வருடங்களாக இந்த பள்ளியில் 10ஆம் வகுப்பு படித்து மேற்கல்விக்கு உயர்கல்விக்கு படிக்க சென்று இந்த கல்லூரியில் படித்துக் கொண்டிருக்கக்கூடிய மாணவ செல்வங்களை நான் மனதார பாராட்டுகிறேன். அவர்களை பயிற்றுவித்த ஆசிரியர் பெருமக்களுக்கும் என்னுடைய பாராட்டுகளையும் வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொள்கின்றேன். தொடர்ந்து இந்த பள்ளி செயல்பட்டு பல்வேறு தேர்வுகளிலும் 8ஆம் வகுப்பு மாணவர்கள் எழுதக்கூடிய தேசிய திறனறி தேர்வு, 10ஆம் வகுப்பு மாணவர்கள் எழுதக்கூடிய தேர்வு உள்ளிட்ட அனைத்து சிறப்பு தேர்வுகளிலும் இந்த மாணவர்கள் சிறந்த இடங்களை பெற்று இந்த ஊருக்கும் நமது மாவட்டத்திற்கும் நாட்டிற்கும் பெருமை சேர்க்கக்கூடிய மாணவ கண்மணிகளாக அவர்கள் எதிர்காலத்தில் விளங்க வேண்டும் என்று தெரிவித்து என்னை அழைத்ததற்காக மீண்டும் ஒரு முறை நன்றியை தெரிவித்து நிறைவு செய்கின்றேன். நன்றி.